இரும்பை காய்ச்சிரும், மறுபடியும் இரும்பு பிடிச்சோம்னா அது அந்த இரும்பு வழி கூடி ஜூடு வந்துடுது. அப்போ அந்த ஜூடு நம்ம கை தங்காதபடி மெதுவான துணியை சுற்றினோம்னா கொஞ்சம் தாங்கும். இதுவும் மனிதன் தான் செய்யணும். அப்போ தாக்காது. இதே மாதிரி அந்த வேதனைப்படும் உணர்வுகள் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும் இல்லை. ஏன்னா அந்த வேதனை மீண்டும் நம்மளை கீழே கொண்டு போது பார்க்குறோம், எத்தனை பேர் நல்லவர்களாக இருக்கிறாங்க, எல்லாருடைய கஷ்டத்தையும் கேட்டு எத்தனை வேதனைப்படுறாங்க. எல்லாருக்கும் நன்மை செய்தனே எனக்கு இப்படி இருக்குது, என்னை சோதிக்கிறானே கடவுள்னு சொல்லி கடவுளை தான் நம்ம திட்டுமே தவிர நாம் ஏதாவது நம்மளால் மாற்றிக்கொள்ள முடியுதா? இந்த ஆறாவது அறிவால் நம்ம மாற்றிக்கொள்ள முடியும். அதுக்கு சக்தி தேவை. ஏன்னா இதெல்லாம் உங்கள் அனுபவத்தில் இருக்கும். இதை ஞாபகப்படுத்தும் போது உணர்ச்சிகள் வரும். அப்போ உங்கள் பழைய நினைவுகள் வருது. அதோடு சேர்த்து அந்த துருவ நட்சத்திரத்தை உணர்வை சேர்த்துறது. உங்கள் குணங்களை உணர்ச்சி தூண்ட செய்து ஏங்க செய்து அதை நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடிய அந்த நிலை வேணுங்கிறதுக்கு தான் இப்போ நாம் இதை சொல்லி இதை கொண்டு இணைக்கிறது. அதையும் நினைக்கிறீங்க, இதையும் சேர்த்து இணைச்சி ஒன்று என்ன செய்யுது, அது குறைக்கும். அப்போ அந்த உமிழ்நீர் மாறுறது, இது பலம் குறைஞ்சி நல்ல சக்தி கூட வந்து நீங்கள் சாப்பிட்ற அந்த ஆகாரத்தை ஜீரணிக்கும் இறப்பையில் வரப்போகும்போது நமக்கு கோளாறு பண்ணாது. அந்த நிலை தான் இப்போ உங்களுக்கு சேர்ந்து கொடுத்துக்கிட்டே வர்றது. அதனால் இப்போது நமது வாழ்க்கையில் நாம் வேதனை என்ற உணர்வு இருக்கும்போது சொல்லிட்டோம்ல, இது வரிசையில் வந்து கடைசியில் உடல் உறுப்புகள் குறைஞ்சி எல்லாம் குறைஞ்சி நம்ம ஆளே அடையாளம் தெரியாமல் போகுது. இதோடு அந்த உயிர் போனவன் என்ன செய்யுது, இந்த விஷத்தை உணவாக எடுத்துக்கொள்வது. இப்போ ஆடு மாடெல்லாம் இயற்கையில் விஷத்தை தன் உடலாய்க்கொள்ளுது, நல்ல ஸ்தானத்தை வெளிப்பட்டுருது. அதுக்கு தான் வலு. இப்போ மனிதன் என்ன செய்யறோம், நம்மளுக்கு சத்து வேணும்னா ஆடு என்ன செய்யுது, தன் விஷத்தை எடுத்துக்கிறது, மாடு தன் விஷத்தை எடுத்துக்கிறது உடல்ல. அதை எடுத்து தசைகளை சாப்பிடும்போது என்ன செய்யுது, அதில் இருந்த உணர்வெல்லாம் அமிலங்களாக மாறி நம் உடலில் நல்ல அணுக்களாக போய் சேர்த்து அந்த மாடு எப்படி இதானதோ அந்த உறுப்புக்கு நம்ம உறுப்புகளை மாற்றுறோம். இப்போ என்ன செய்கிறாங்க, ஒரு பக்கத்தில் தங்கத்தை கட்டி ஒரு பக்கத்தில் வெள்ளியை கட்டி வச்சுட்டு ரெண்டு வயிறு காய்ச்சி இதில் பவர் அதிகமாக விட்டாச்சுன்னா இந்த தங்கம் பூரா வெள்ளியில் வந்து சேர்ந்துக்குது. இந்த மாதிரி மனிதன் எத்தனையோ வகையில் கண்டுபிடிப்பாலே இப்படி அவன் உருவாக்குறான். இதே மாதிரி நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் நல்ல அணுக்களில் கொண்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உரைய செய்த விஷயத்தை நல்ல உறுப்புகள் உருவாக்கிய நிலைகள் உறுப்புகள் கெட்டு போகுது. ஆட்டை சாப்பிட்டு கொளுத்திருக்கலாம்னு சொல்லுவாங்க, மாட்டை சாப்பிட்டா தைரியம் இருக்கிறாங்க. இதையெல்லாம் சேர்ந்த ஒருபாடு நல்ல அணுக்கள் எல்லாம் மடிஞ்ச ஒருபாடு செய்து கறி சாப்பிட்டவங்க தைரியமாக இருக்கிறாங்களா? அவங்கள பார்த்தோன்னா பல நாட்கள் அந்த கறியை அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்க உடலில் என்ன வாசனை வருது? என்ன வாசனை வருது? கொஞ்ச நேரத்தை ஒரு சென்ட்டை போட்டு மூடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வேன்? செத்தாச்சுன்னு என்னது? ஆட்டை ரசித்து சாப்பிட்டாங்கன்னா அடுத்து ஆட்டுக்கு ஈர்ப்பு இழுத்துட்டு போய் நீ சாப்பிட்டு இல்லை போ அப்படிங்க. அதனால் நீங்கள் ஆடை சாப்பிட விரும்புறவங்க ஆடா பழகம்னு இதை செய்யலாம். இல்லை ஆடை போல் நான் அது வேக வச்சா சாப்பிட்றது அதுக்கு சத்து வருதில்லை, அதனால் நான் பச்சையாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் அதே விஷம் ஆட்டுக்கு சேர்கிற விஷம் நம்ம உறுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட்டை போல் இந்த உணர்வுகள் உறுப்புகள் மாறும். பச்சையாக தான் சாப்பிடணும். ஆனால் அதில் நோய் வராது. சில பேர் நீ பச்சையாக காய்கறி சாப்பிடு உனக்கு நோய் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நோய் இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த பச்சையின் உணர்வுகள் இதில் போன உடனே அந்த அணுக்கள் மாறி இது வளர்ச்சி ஆன பிறகு இந்த உடல் விட்டு இந்த உயிர் போய் தான் ஆகும். அப்போ அந்த உடல் இருக்கக்கூடிய இதில் எத்தகைய நிலை பெற்றதோ இது விஷத்தை தன் உடலாக்கிக் கொள்ளும் இயற்கையில் உள்ளதை. இதே மாதிரி ஆடு மாடுகள் செடியில் இருக்கிற சத்தை எப்படி எடுத்துக்கிறதோ அதே மாதிரி இவர் என்னென்ன காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டாரோ அந்த பச்சையாக சாப்பிட்ட ஆடு மானோ அல்லது ஆடோ வெள்ளாடோ செம்பரி ஆடோ எது இருக்குதோ அதன் உணர்த்தக்காரன்னு நேராக அங்கேயே தான். இப்போ நீ கறி சாப்பிட்டாங்க, நீ சாப்பிடாம பச்சை காய்கறி நீ சாப்பிட்டீங்கன்னா அதுக்கும் போய் சேரலாம். மனம் அதுதான் வரும். இதில் உள்ள விஷயங்கள் சிறுக சிறுக சேரும். மனிதன் என்ன செய்யறான்னு தெரியுமோ? அவனுடைய வீரியத்தெல்லாம் கருணக்கிழங்க வேக வச்சு விஷத்தை ஆவியாக மாற்றிட்டு புளியை கரைச்சி விட்டு தொக்கி உள்ள விஷத்தை குறைச்சி காரத்தை உணர்ச்சியை தூண்டி பல சரக்குகளை சேர்த்து சுவையாக உருவாக்குறான். யாரு? மனிதன். அப்படி நாம் தீமையை நீக்கிட்டு சுவையாக சாப்பிட்டோம்னு நம்மளுக்கு மகிழ்ச்சியான எச்சி ஊறுது. நல்ல சந்தோஷமாக இருக்கும்போது சாப்பிட்டு பாருங்க, நல்ல ருசியாக சாப்பிட்டு பாருங்க. கவலைப்பட்டவனுக்கு ருசியாக செய்து கொடுக்கட்டும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்கும். சந்தோஷமாக இருக்கிறீங்க, இது சந்தோஷத்தை ஊட்டும். அப்போ அந்த உமிழ்நீர் போய் நல்ல அணுக்களை உற்பத்தி பண்ணும், தீமையை நீக்கிட்டு இது பண்ணிடு.
நீங்கள் வெத்தலை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் விஷம் இருக்குது. பார்த்தா இன்றைக்கி வெத்தலைக்கு நல்லா தான் இருக்குன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதில் விஷம் நம்ம எங்கெங்கே செல்லுகளில் போய் சேர்ந்ததோ இந்த விஷம் அதிகமான பின்னு அவன் கேன்சர் நிச்சயம் வரும். பார்த்தா வெத்தலை தான். அதில் உள்ள விஷயங்களை அதில் சேர்த்த உடனே எது எது பாகத்தில் அது உற்சாகம் முடிச்சா நிச்சயம் கேன்சர் வருது. தப்பு பண்ணலை, வெத்தலை தான் போட்டான், சுறுசுறுப்பு தான். இந்த இயற்கை நீதிகளை இப்போ நம்ம மனிதன் வேக வச்சாச்சுன்னு நினைச்சது அதை சேர்த்து சுவையாக சேர்த்து இந்த உணர்ச்சியை நம்ம தூண்ட வைக்கிறோம். இதே மனிதன் தான் உடம்புல இருக்குங்க, அதை பார்த்தோன்னே செகச்சவேன்னு இருக்கும். வாயில் பார்த்தா என்ன ஆகுதுங்க? அதனுடைய பழம் இருக்கிறதுக்கும் அதில் நிறத்துக்கும் பார்த்தோன்னா இந்த மிளகா பார்த்து பார்த்தோன்னா நம்ம வாயை அலற மாதிரி இருக்கும் பார்த்தா. அந்த மிளகாயில் என்ன செய்கிறாங்க? இப்போ நீங்கள் கறி குழம்புக்கு போடுற இந்த வாசனை எல்லாம் அதில் கொடுத்து அதை ஒரு மிளகா போட்டால் போகிற பாக்கி செலவெல்லாம் கம்மியாக இருக்குது, இந்த வாசனை வருது. இது மனிதனால் உருவாக்கப்பட்டது தான். புறத்த நிலைகள் அது உருவாக்க முடியுது, நம்ம உடலில் அது உருவாக்க முடியும். ஏன்னா மனிதன் எத்தனையோ கோடி தொல்லைகளை அனுபவித்தவன், ஒவ்வொன்றும் தப்ப வேணும்னு எண்ணியது. அந்த எண்ணிய வடிப்படி தான் நம்ம உயிர் இந்த மனிதனை உருவாக்கியது. அதை மறந்தலாகாது. நம்மளுக்கு கடவுள் யார்? நம்ம சந்தர்ப்பம் ஒரு வீட்டுக்குள்ளே போயிருப்போம், தன்னை கடிச்சு போனவங்க அடிச்சிருப்பாங்க இந்த பாம்பு உயிர் போயிருக்கும். இப்போ எலி இருக்கு, நம்ம சப்போர்ல எல்லாம் அடித்து சாப்பிட்டு போடணும்னு சொல்லிட்டு எலியை அடிச்சுப்பாங்க. நம்ம எலியை எடுத்து அடிச்சுப்போம், யார் அடிச்சாங்க அவன் உடலுக்குள்ளே போயிடும். அப்போ அந்த உணர்வை நம்ம உயிரை நிச்சயம் மனிதனாக பிறக்கும் சந்தர்ப்பத்தை உருவாக்குது. இதே மாதிரி மனிதன் தீமை நீக்கி அந்த உணர்வு சக்தி நம்ம காட்டில் உண்டு, அதை எடுக்கணும். அதுக்கு எடுக்கிறதுக்கு சக்தி வேண்டுமா இல்லையா? இப்போ சாமியை பார்த்தா சாமியார் பார்த்தா இதெல்லாம் எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எது எடுத்தாலும் இந்த காற்றுல இருக்கக்கூடிய அந்த நல்ல சக்தியை நமக்குள் பதிவு செய்து முதல்ல வச்சுக்கணும். அப்போ தான் அதை வச்சு எடுக்க முடியும். அந்த பதிவு செய்யக்கூடிய சக்தி இல்லைன்னா நீங்கள் எடுக்க முடியாது. பள்ளிக்கூடத்தில் போய் படிப்பு சொல்லிக் கொடுக்குறாங்க, படிப்பை மட்டும் படிச்சுக்கிறாங்க. சில பேர் எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிடுறாங்க. அந்த படித்த படிப்புக்கு என்னென்ன பொருள் இவ்வளோ இவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அது ஞாபகம் இருக்குது. படித்து கணக்கோ படிச்சுடுறாங்க. சரக்கு வரப்போகும்போது என்னென்ன திரவம் இதில் போட்டோன்னு முடியாது. இப்போ இரும்புகளை பல இரும்புகளை சேர்த்து அதை இன்ன இடத்துல இன்னும் உறுப்புகள் வேலை செய்யும். கை இழுக்குது அப்படின்னா அதில் வேகமாக இருந்தால் தேயவும் கூடாது, அது வேகமாக அடித்தா ஒடியும் கூடாது, அது வளையவும் கூடாது. அதுக்கு தக்க உலோகங்களை கொடுத்து கரவை கொடுத்து செய்யணும். ஒரு இன்ஜினியர் படிக்கக்கூடியவன் அதுக்கு தான் படிக்க வைக்கிறது. ஆனால் படிப்பில் பாஸ் ஆனாலும் இந்த அளவுகோல் எதுங்கிறவைகளுக்கு தெரியாமல் செய்தால் அவங்க முதல்ல ஃபெயில் ஆகிட்டார். அப்புறம் அனுபவம் தான் வரும். இதனால் போச்சு, இப்படி மாற்றி வச்சா பரவாயில்ல, இதனால் போச்சு, இதனால் மாற்றி வச்சாங்கிற இந்த நினைவு தான் வரும். இதை போல இந்த மனிதனின் வாழ்க்கையில நாம தீமை என்று தெரியுது. இப்போ நீங்கள் வீட்டில் பையன் மேலே பிரியமாக இருக்கிறீங்க, நல்லவனானு விரும்புகிறீங்க. அவன் விளையாட்டுக்கு அடுத்த பையனோட சேர்த்து அது வேகமான உணர்வு அவனோட சேர்ந்துக்கிறான். அவன் விளையாட போகும்போது என்ன செய்யணும், நல்லா என்றீங்க, அவங்க வந்து விளையாடுறான். அப்போ அந்த விளையாடுற பார்த்து போட்டு அவனை நல்லவனான்னு சொன்னோம், இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிறானே அப்படின்னு லேசாக வேதனைப்படுங்கிற விஷயம். அது கொஞ்சோண்டு விஷம் பட்டுச்சுன்னு என்ன செய்யுது, சிந்திக்கிறதுக்கு இடமில்லாமல் போ. தப்பு பண்ணலை, பாசப்படுறோம், ஆசைப்படுறோம், அவன் வளர்க்கணும்ட்டோம். அவன் எதிர்காலத்தை நான் நிர்ணயிச்சு இருந்துட்டு அவன் இந்த மாதிரி இருக்கிறானே அப்படிங்கிறதுல வேதனைப்பட்டா என்னாகும்? இந்த விஷம் முதல்ல கண்ணில் வருது, அதே உணர்வு உமிழ்நீராக மாறுது, இதோடு சேர்ந்துருது. நம்ம ஆசை நல்ல ஆசை தான், ஆனால் மற்ற பையனோடு சேர்ந்து இது பண்ணிடுறோம். அப்போ இது என்னும்போது என்ன ஆகுது? அந்த வேதனை உணர்வே நமக்குள் வருது. அந்த வேதனை எடுத்து திருப்பி சொல்லாக சொல்ல போகும்போது என்ன செய்யுது? அவன் செய்த தப்பு தெரியாது, அவங்ககிட்ட இருந்து வாங்கி ஏண்டா இப்படி பண்ற, அவன் எதிர்காலம் என்னன்னு கேட்டால் காதில் கேட்குது, கண்ணில் கவர்றாங்க. அவன் செய்த தவறை நான் எடுத்து சமைச்சு ரெண்டாவது தரம் சொல்லப்பட போகும்போது ஏன் உடலேருந்து அவன் பார்த்தோன்னே எங்கள் அப்பா இப்படி தான் எழுதியிருப்பான்னு பார்த்தோன்னே அந்த கோபமாக போகுது. அவன் நம்ம சொன்னால் கேட்க மாட்டான், அடுத்தவங்க சொல்லட்டும் கேட்பானுங்க. ஆனால் நாம சொல்கிற பாரு, அவங்க சொல்கிறது கேட்குறாங்க என்ன பண்ண, நம்ம சொல்லுவோம் சொன்னபடி கேட்கலன்னு நாம் அந்த வெறுப்பான உணர்வு அவனை நம்ம சொல்கிறது கேட்க விடாமல் தடுக்குது. அடுத்த நீங்கள் சொல்லி பாருங்க, நம்ம எதை சொன்னாலும் இப்படி தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவர் அந்த உணர்வு செலுத்தப்பட போகும்போது அங்கே ஒன்றும் இல்லை. ஆனால் நாம் அவன் மேலே பாசத்தோடு சேர்த்து இப்படி பண்ணுறானேன்னு எடுத்து அந்த வேகமான சொல்ல சொல்லும்போது எனக்குள் அவனை விளை வச்சு சமைச்சு திருப்பி காதலை கேட்ட உடனே பதிவாக்கி நான் பேசிய உணர்வு நுகர்ந்து உயிரில் பட்டவுடனே என் மேலே வெறுப்பு தான் வருது. இப்படி சில குடும்பங்கள் ஆசையோடு பாசத்தோடு வளர்க்கப்படும் போது பையன் நல்லவன் தான், ஆனால் அந்த இடத்துல வேணும். அதுக்கு தான் கோயிலில் என்ன செய்கிறாங்க, தங்கத்தை போட்டு காட்டுறாங்க. அந்த தங்கம் எப்படி மங்காது இருக்குதோ இதே போல் பையன் சேட்டை பண்ணுறதை பார்த்து மனசு மங்காமல் இருக்கணும். அதுக்கு ஒரு பயங்க. அப்போ அவன் செய்ய போகும்போது நம்ம என்ன எண்ணணும் அப்படின்னா, நாம் எப்படி குழம்பு வைக்கிறதுக்கு அதை பரிசுத்தப்படுத்தி இதை பண்ணமோ, மிளகாய் எப்படி விஞ்ஞான அறிவுப்படி கொண்டு மசாலா மிளகாயை உருவாக்கினானோ அதே மாதிரி நமக்குள்ளே என்ன செய்யணும், அவன் செய்த பார்த்து அவன் என்னென்ன வழிகளில் இப்படி எப்படி இருக்கணும், அவன் செயல் நல்லதாக இருக்கணும், அவன் பார்க்குறவங்களை மதிக்கக்கூடிய நிலை வரணும், அவன் தெளிவானவனாக வரணும் அப்படின்னு சொல்லி நாம் எண்ணணும்.
எண்ணிட்டு இந்த மனசில் அவனை எண்ணி இது உயிரில் பட்ட பின் இந்த உணர்வு என்ன செய்து நம் உடல் உமிழ்நீர் ஆகும் போகிறது. அவன் செய்த தப்பு வேதனை என்ற உணர்வு நமக்குள் வர்றதில்லை. ஆனால் அதே சமயத்தில் அவனுடைய உணர்வு நம்மை இயக்குவதில்லை. ஆனால் அவனை திருப்பி சொல்ல போகும்போது என்ன செய்து, நீ இந்த மாதிரி செய்த தம்பி, இது உனக்கு இந்த சிந்தைக்கு போகுது, துணியெல்லாம் அழுக்காகுது அப்படின்னு சொல்லி விவரத்தை சொன்னோம்னா அவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி இருக்கு. ஆசைப்படுறோம், வழி காட்ட முடியல. அதே மாதிரி இங்கே நம்ம வீட்டில் மட்டும் இல்லை, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் எடுத்துக்கிட்டாலும் இவங்க பாடத்தை சொல்கிற குறிக்கோளில் தான் இருப்பாங்க. அவன் கொஞ்சம் தப்பு விட்டாச்சுன்னா மிரட்டுவாங்க. அந்த மிரட்டல் அங்கே விழுந்தாச்சுன்னா என்ன செய்யும்? அவரை நினைக்க போகும்போதே ஞாபக சக்தி குறையும். ஒரு சிறு தப்பு விட்டு ஒரு தரம் மிரட்டிருப்பாங்க. அவர் அந்த டீச்சர் சொல்லும்போது அந்த டீச்சர் வரும்போதெல்லாம் மறந்து போவாங்க, அவர் சொல்லிக் கொடுக்கறதெல்லாம் மறந்து போகும். ஏன்னா அந்த ஒரு உணர்வுகள் விளைந்து மறுபடியும் இதில் இப்படி மாறிட்டு இதெல்லாம் தொடக்கிறது எப்போ? இந்த வேதனைங்கிற விஷம் கலந்துட்டே போகுது. நம் உயிரின் துடிப்பின் இயக்கமே விஷத்தின் தாக்குதலால் தான் அந்த இயக்கம் வேகமாக இயங்கி நம்ம அந்த வெப்பமே உண்டாகுது. விஷம் இல்லைன்னா நம்ம உயிர் இயங்கவும் இயங்காது. ஒரு பொருளோட சேர்த்து அந்த இயக்கத்தின் தன்மை வரப்போகும்போது தான் அது இயக்கத்துக்கு மூலமாகுது. இல்லைன்னா இந்த விஷம் இல்லைன்னு இயக்காது. அதான் பிரகலாதன் கதையை காட்டுறாங்க. எனக்கு எதுலேயும் இறப்பில்லை அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வரம் கேட்டுறான் விஷ்ணு கிட்ட, எனக்கு எதுலேயுமே இறப்பில்லைன்னு மட்டும் நீ வரம் கொடுன்னு கேட்குறாங்க. வரத்தை வாங்கின பிற்பாடு என்ன செய்யறான்? இரண்யன் தன்னுடைய பையனை நீ இரண்யாய நமான்னு சொல்லு அப்படிங்கிற எல்லாம் அறிவோம் நமோ நாராயணான்னு சொல்ல வைக்கிறான். பிரகலாதன் கதையை காட்டுறாங்க. விஷத்தின் தன்மை தாக்குதலானாலும் இந்த வெப்பத்தின் தன்மை உருவாக்கக்கூடிய அதுதான். ஆனால் வெப்பத்தின் தன்மை ஆகும்போது ஒரு சத்தின் தன்மை விஷம் கொஞ்சம் கொண்டு இருந்தால் அது இயக்கத்தான் செய்யும், அதை வர வளர்க்காது. ஆகவே எனக்கு தான் சக்தி இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் பிரகலாதன் கதையை காட்டு. இந்த சூரியனால் உருவாக்கப்பட்ட வெப்பம், காந்தம், விஷம் இந்த மூன்றும் இல்லைங்கிறது எது மேல தூசியானாலும் துரும்பானாலும் எதுலையும் இல்லை. இந்த மாதிரி மூன்றுலையும் சேர்த்து கவர்ந்து கொண்டதும் தூசியாகுது, குணமாகுது, மருந்தாகுது, செடியாகுது, கொடியாகுது, உடலாகுது, அணுவாகுது. அதனால அந்த மூணு நிலை பெற்றது தான் அது. அப்ப அந்த எல்லாவற்றையும் இயக்குவதற்கு விஷம் இருந்து இயக்கினாலும் வெப்பம் என்ற நிலையை சமைக்குவதனால் காந்தம் என்ற நிலையை இணைத்ததான் வாழும். இதே மாதிரி நம்ம உயிருக்குள்ளுக்கு வந்து இந்த காந்தத்தால் கவரப்படும் போது உயர்ந்த சக்தியான உணர்வு நாம் நுகர்ந்தோம்னா அந்த உணர்வு நமக்குள் அது நல்ல வழி உண்டாக்கும். அப்படின்னா உயர்ந்தது எது அப்படின்னா இந்த மனிதனான பிற்பாடு எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி காட்டு விலங்குடன் விலங்குகளாக வாழ்ந்து வந்த அதை வந்து புலையர் வம்சம்னு சொல்லுவாங்க. இப்போ புலையர்கள் இருக்கிறாங்க காட்டில் வாழ்ந்தவங்க. அவன் காட்டுக்குள்ளுக்க மிருகங்களோட மிருகங்களாக வாழ்ந்து வந்தவங்க தான். அப்போ அந்த செடி கொடிகளில் உள்ள சத்துக்களை அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த செடி கொடிகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களை அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பாருங்க, ஒரு பச்சளை கையில் வச்சுட்டோம்னா தேள் கொட்டாது, ஒரு வேற கையில் வச்சோம்னா பாம்பு தீண்டாது, ஒரு வேற வச்சுட்டோம்னா யானையோ மிருகமோ எதுவும் நம்மக்கிட்ட வராது. இப்போ இந்த காட்டுக்கிட்ட பிள்ளையர்கிட்ட உண்டு. ஆனால் அந்த காலத்தில் இந்த புலையர் வம்சத்தில் வந்தவங்க இதை மருந்தாக கொடுத்து பிறருக்கு நோயை போக்குறதுக்கு எடுக்கிறதுக்கும் பழக்கப்பட்டு வந்தவங்க. அதே சமயத்தில் மிருகங்கள் ஒடுக்குறதையும் விஷஜந்துகள் ஒடுங்குறதையும் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்தாங்க, தன் உடல்ல அதை கெட்டிக்கிட்டாங்க. இப்போ தாய்த்துக்களை இப்போ நம்ம தாய்த்து கட்டிக்கிறோம்ல, தோஷங்க வராதுன்ட்டு. அதே மாதிரி விஷஜந்துகள் நமக்கு வராதபடி அந்த வேர்களை கட்டிக்கிறாங்க. அப்போ காட்டுக்குள்ள போகும்போது எந்த மிருகமும் எதுவும் பாம்போ தேளும் அவங்க அருகில் வர்றதில்லை. இந்த வாசனை கண்டவனும் விலகி போயிடுது. இப்போ விஞ்ஞான அறிவுப்படி கண்டுபிடிக்கிறான். நாம் திரவத்தை போட்டு அது ஜூடு பண்ண அந்த ஆவி வந்தானே வீட்டில் இருக்கிற கொசு அன்னிச்சு ஓடி போயிடும். அதே மாதிரி இப்போ காட்டு விலங்குகளை கொண்டு போய் விலங்குகளுக்கு எதிர்நிலையான எந்தெந்த விலங்குகள் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு புகை மூட்டத்தை போட்டு விட்டுறாங்க. அதை கண்டவொடனே எல்லாம் விலகி போடும். விஞ்ஞான அறிவுப்படி செய்கிறான். இன்னைக்கு அன்னைக்கு சந்தர்ப்பத்தால் இந்த உணர்வுகளை தெரிந்து கொண்ட அந்த மனிதர்கள் தான் விழுதுகளை கெட்டிக்கொள்வதும், இதே மாதிரி 27 நட்சத்திரங்களும் அதை நம்ம பூமியின் ஈர்ப்புகள் வரும்போது ஒன்றோடு மோதி மின்னலாக மாறும்போது நம்ம கண்ணி கூசுது, மரத்தில் பட்டால் கரிப்பும் கடலில் பட்டால் மணலாக போகுது. பூமிக்கு அடியில் போனால் அப்படி கொதிகலனாக மாறுது. அப்போ பூமியில் அந்த இயக்க நிலைக்கு வருது. எல்லாவற்றையும் அதிகமாக சூடானே உள்ளுக்கிற சாப்பிடலாம் பட்டு பல கலக்கி ஆவியாக மாற்றி பலவிதமான வண்ணங்களுக்கு அது நன்மை செய்யுது. அதில் விளைந்த மரத்தில் பட்டால் ஆனால் இதாகுது. இது கடலில் பட்டால் என்ன செய்யுது, மணலாக மாறுது. இப்போ இந்த 27 நட்சத்திரங்களில் நிலைகளையும் இதுக்கு எதிர்நிலையான நட்சத்திரங்கள் அருகில் வேற அதே கடலில் அடுத்த பக்கம் விழுந்திருந்து அது மணலாகி வந்தால் இது ரெண்டும் இங்கே மோதிச்சுன்னா அந்த கடலில் நெருப்பு வரும். அந்த மாதிரி மோதுற இடத்துல பார்த்தா கடல் தண்ணியிலேருந்து நெருப்பு வரும். அது பெரும்பகுதியான கடல்கள் உண்டு. இது எதிர்நிலையான நிலைகளாக போகும்போது இப்போ இதே மாதிரி எதிர்நிலையான நிலையில் ஒன்றுக்கொன்று மோதி ஆகும்போது தான் பெரிய அலைகளாக கிளம்புது.
அப்போ அந்த அலைகளாக கிளம்ப போகும்போது கடல் அலைகள் கூடுது. அதே சமயத்தில் அதில் சூறாவளி மாதிரி உருவாகுது. அது உருவானவர் பண்ணிச்சு இருக்கிற கட்டடத்தெல்லாம் சேர்த்து பேத்துட்டு போகுது. இதே மாதிரி இந்த மனித உடலை நாம் சுவாசித்த உணர்வுகள் நமது நல்ல குணங்களுக்கும் அதுக்கு எட்டுக்கொள்ளலைன்னா நமது பெருங்குடல்ல சிறுகுடல்லையும் இந்த நிலை எதிர்நிலையாகி கேஸ் பாமாகி எல்லாம் குப்புன்னு இதாகும். அப்போ எதிர்நிலையாகும்போது தலை கிருகிருன்னு வரும், பல சுத்த செய்ய நம்ம சிந்தனையெல்லாம் இழந்துருக்கும். நாம் மற்றதை எண்ணி பார்க்கும்போது. ஆனால் இதே சமயத்தில் இந்த மாதிரி அலைகளை வர்றதை அன்னைக்கு பழசிருக்க இந்த வேரை அதில் கையில் கட்டிட்டு இந்த வேருடைய நிலைகள் அதை அடக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. ஏன்னா குருநாதர் எனக்கு அந்த வேரை கையில் கொடுத்து மின்னலை பார்க்க சொன்னார். அவர் மின்னலை பார்க்க சொன்னால், போசாமி கண் போயிடும் அது என்ன, நான் சொல்கிறது செய்கிறத செய்கிறேன்னு சொன்னீங்கன்னா செய்கிறேன் அப்படின்னார். எங்கே பார்க்குறேன் நான் கண்ணை அதை வச்சுட்டு கண்ணு போச்சுன்னா என்ன செய்ய சாமி, குழந்தை குட்டிக்காரங்க நான் சொல்கிறது செய்யணும்னு சொன்னாலே செய்ய அப்படிங்கிறார். அப்போ அதை வச்சுக்கிட்டு பார்த்தோம்னா குழு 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 குழுன்னு இருக்குது. அப்போ அது எந்த நட்சத்திரத்திலிருந்து வந்து இங்கே மோதுது, எந்தெந்த நட்சத்திரம் மோதுன்னு அங்கே தெரிஞ்சிட முடிஞ்சது. ஏன்னா இந்த மாதிரி தான் அனுபவபூர்வமாக அன்னைக்கு காட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி இயற்கையில் விளைஞ்சதை இந்த மின்னலுக்கு எதிர்நிலையாக இருக்கிறதை எடுத்து கட்டிக்கிட்டாங்க. அப்படி கெட்டி வந்த அந்த நிலையில் தான் மின்னல் வர்றதையும் அந்த அவங்கள ஒன்றும் பாதிக்காத நிலையில வர்றதும், அந்த வேர் கட்டி இருக்கிறதுனால மின்னல் இவங்க பக்கத்தில் வராதபடி மிருகங்களோ யானைகளோ யாரும் இவங்க பக்கம் வராதபடி தடுக்கக்கூடிய சக்தி அவங்க சந்தர்ப்பத்தால் ஏற்படுத்திக்கிட்டாங்க. இது மனிதனால். அப்போது அதே மாதிரி அவங்க காலத்தில் கர்ப்பம் வர்றாங்க. கர்ப்பமாகும்போது இந்த விஷத்தின் தன்மையை நீக்கக்கூடிய நிலையில் அந்த தாய் நுகருது. அந்த தாய் நுகர்ந்த உணர்வுகளும் அது ரத்தத்தில் கலந்து அந்த தாய் கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இந்த சக்தி கிடைக்கும். அப்போ அது பிறந்த பிற்பாடு அனுப்பிச்சு அது உடலிருந்து வரக்கூடிய வாசனை கண்டு பாம்போ தேளோ யானையோ ஒன்றும் வர்றதில்லை. அப்போ அந்த மின்னலை இவன் பார்க்கும்போது மின்னல் இயக்கத்தை அவனால் காணும் அந்த சக்தி வருது அந்த குழந்தைக்கு. இப்போ வேற ஒன்றும் இல்லை, வீட்டில் அந்த 1லேருந்து 90 நாளுக்குள்ள கர்ப்பத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. ஒருத்தன் இந்த மாதிரி திருடன் போகிறான் கொள்ளையடிக்கிறான்னு சொல்லி சொல்லட்டும், விட்டு பார்த்தா போகிறோம். அந்த உணர்வு உயிரை பட்டு உணர்ந்து உமிழ்நீர் ஆகி அது ரத்தத்தோட சேர்த்து அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை சேர்ந்துருக்கு.
அவன் சொல்லப்படும் எங்கேயோ தாய் பார்த்தது அந்த உணர்வு இங்கே இருக்குது, இவன் உடலை விளங்கியது. இவன் வளரும் போதே பாருங்க அந்த திருட்டு புத்தி வரும். பார்க்கலாம், நீ என்னதான் உங்களெல்லாம் சொல்லி திருத்த முடியாது. கருவில் வரக்கூடிய பூர்வ புண்ணியம். அதே மாதிரி ஒரு காக்கா வலிப்பு இருக்கிறவங்களை வேடிக்கை பார்க்கட்டும், அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அது பாவம் செய்யலை, சந்தர்ப்பம்தான், அது விளையுது, அந்த நோய் வருது. அப்போ காக்கா வலிப்பு ஒன்று பார்த்தது, அந்த குழந்தை அவசரப்படுறதை பார்த்து இதுவும் வேதனை இருக்குது. இந்த சந்தர்ப்பம் வளர்ந்து வந்தாலும் கூட இந்த மாதிரி சந்தர்ப்பம் நம்ம உடலை இப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டே இருக்கு. இது மாத்துறது எப்போ இந்த இயற்கையினுடைய நிலைகள் எப்படி வளர்ச்சி அடைந்தோமோ இதே போலதான் மனிதன் வாழ்க்கையிலே தேய்பிறை ஆகிட்டே இருக்கிறோம். சந்தர்ப்பத்தால் இந்த தீமைகளை நீக்கி பழகிட்ட புலசியர் வம்சத்தில் வந்தவங்க தான் இது கண்டுபிடிச்சு அவன் வளர்ந்த அந்த அகஸ்தியன் அவன்கிட்ட தீமை வராதபடி அதை எடுத்து இந்த நட்சத்திரங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் அவன் தெரிந்து இப்போ நாமெல்லாம் உணவு உட்கொள்றோம்னா அவனால் புதுசு புதுசாக உற்பத்தி ஆகுது. இப்போ அந்த புலசியர் வம்சத்தில் அகஸ்தியனுடைய தாய் தந்தையெல்லாம் வேட்டையாடி தான் சாப்பிடுவாங்க, மிருகங்களை வேட்டையாடி சாப்பிடுவாங்க. ஆனால் இவன் பிறந்த ஒரு பாடு இப்போ வேட்டையாடி ஒரு மானு சாப்பிட்றோம்னா அடுத்து அப்படி மானின் வாசனை இருந்தால் மான் ஈர்ப்புக்கே போகும்னு தெரிஞ்சுட்டாங்கனால அது அகஸ்தியன் இதெல்லாம் விட்டுட்டு அவன் உண்மையிலே இயற்கையின் பொருளை கண்டுபிடித்தான். அந்த கண்டுபிடிச்சாலும் கூட அது வேக வச்சு தான் சாப்பிடணும். ஏன்னா அதனுடைய வீரியத்தன்மையை மாற்றிட்டு இன்னொரு சரக்கும் சேர்த்து இதை ரெண்டும் சேர்க்கப்படும் போது ருசியாக மாற்றணும். பல காய்கறிகள் எடுத்தோன்னு வேக வச்சோன்னு நினச்சி வேக வைக்காம நீ கலந்து விட்டா அதோட ருசி என்ன தெரியுது? வேக வச்சோடனே இதோட சேர்த்து இதனுடைய வீரியத்தை நினச்சி தனி சுவையாக மாற்றுது. அப்படி இந்த காய்கறிகளையும் வேக வைத்து சாப்பிடக்கூடிய முறையை கொண்டு வந்தது அகஸ்தியன்தான். அது வந்து இளமையில் 5 வயசாகும்போது அவனுடைய ஞானத்தால் இது செய்கிறான். அதனால அந்த 5 வயது குழந்தை மாதிரி போட்டு அதை வந்து சக்தியில் முதிர்ந்தவன்கிற தாடி மீசை வச்சு அகஸ்தியனை காட்டுறது. இப்படி அவன் தெரிஞ்சு அந்த உண்மையை அறிந்து அவன் வாழ்க்கையிலே இப்போ நாம் சொன்ன மாதிரி இந்த 6வது அறிவை வச்சு அந்த தீமைகள் பூரா நீக்கி அவன் 16 வயசாக போகும்போது அவனுக்கு திருமணத்தை செய்கிறாங்க. திருமணம் ஆன ஒரு பாடு தன் மனைவிக்கு எல்லாம் எடுத்து சொல்றான். மனைவியும் தன் கணவர் சொல்ற எடுத்து 2 மனசு ஒன்றாகுது. என் வீட்டில் தோட்டத்தில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, செடி கொடிகளை ஆண் செடி இருந்தால் தான், ஆண் செடி பெண் செடி இருந்தால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே பலன் இருக்கு.
ஆனால் பெண் செடி இல்லாதபடி வெறும் ஆண் செடியாக இருந்தால் அங்கே ஒன்றுமே இருக்க கூக தான் இருக்கும். அதே சமயத்தில் பெண் செடி அதிகமாக இருந்து ஆண் செடி கம்மியாக இருந்தாலும் அன்னைக்கும் பலன் கம்மியாக இருக்கும். நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இதே மாதிரி கணவனும் மனைவியும் வெளியில் போய் கணவன் ஏதோ ஒரு கோவிச்சுட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஏதோ சந்தர்ப்பத்தில் அந்த மனைவி கிட்ட சொன்ன என்ன செய்யுது, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா மனைவி காதில் வாங்கி வச்சுக்கணும். கணவன் மேலே இருக்கக்கூடிய பாசத்தில் அந்த பாவி போய் இந்த மாதிரி செய்தாங்கன்னு அவனை பாவி ஆக்கி இதை உணர்வு எடுத்து சமைக்கும். அப்போ அவர் சொல்ல இங்கே எடுத்து இங்கே என்ன செய்து பாவி என்ற உணர்வு தோன்றி அதே உணர்வு நம்ம உடலில் விளையுது. அப்போ கணவரை நினைக்கும் போதெல்லாம் என்ன நினைப்போம், என் கணவர் நல்லவர், அந்த மாதிரி அவன் பண்ணிவிட்டானே அப்படின்னு அவங்க எடுத்து நம்ம உடல்ல அதிகமாக தான் வளர்த்துக்கிட முடியுதே தவிர நீக்க முடியுதோ? அப்போ அவங்க கணவன் மனைவியும் கண்டு உணர்ந்த உணர்வு அகஸ்தியன் தன் மனைவிக்கு பெற வேண்டும் என்று மனைவி தன் கணவன் பெற வேண்டும் என்று ரெண்டு பேருமே ஒன்றாக்கி அந்த தீமையை நீக்கிய உணர்வு ஒன்று சேர்த்து வளர்த்து கொண்டாங்க. தனிச்சு அகஸ்தியன் வரல. ஆனா கணவனுடைய உணர்வுகள் மனைவி அகஸ்தியன் கண்டாலும் மனைவி எடுத்துக்கொண்ட உணர்வுகளும் ஒத்துழைத்து வர்றதுனால அது வருது. இப்ப பெரும்பகுதியான குடும்பங்கள்ல எப்படி ஒத்துழைப்பு வருதுன்னா எல்லாம் பாசமா இருப்பாங்க, பிறர் சொல்லக்கூடிய குறையெல்லாம் கேட்டுக்கிடுவாங்க. கணவன் வந்தவொடனே சொல்லுவாங்க, கணவர் அங்கே கேட்டு வந்து குறையெல்லாம் சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே சேர்த்து எதை வளர்த்துக்கிறோம்? குறையில தான் உருவாக்க முடியுதே தவிர நல்லவங்களை உருவாக்க முடியுதா? கேட்பேன், நான் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டேன், எல்லாருக்கும் என்னென்ன உதவி செய்திருக்கேன், என்னெல்லாம் பண்ணு நாம சொல்றோம். ஆனால் இதுதான் உருவாகுது. இது நாம தப்பு செய்யலை. இதெல்லாம் உங்க அனுபவத்தில் தெரியலாம். இது இந்த மாதிரி வர்றதுனால நம்ம உடல்ல உருவாகுது. ஆனால் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த உண்மையின் உணவை தீமையை நீக்கக்கூடிய உணர்வு ரெண்டும் கலந்து அந்த தீமையை நீக்கக்கூடிய அணுக்களை அவங்க உடல்ல விளைய வச்சிடறாங்க. இப்ப நாம குழந்தை பிறக்க ஆசைப்படுறோம், அவங்க உணவின் தன்மை ஒளியின் உடலாக உயிர் ரெண்டு ஒன்றாகக்கூடிய நிலையை ஆசைப்பட்டாங்க. இப்ப அவங்க உருவாக்கிய குழந்தைங்க தான் துருவ நட்சத்திரமா இருக்குது. யாருங்க? அந்த குழந்தைகளை ஒன்று எடுத்துக்கிட்டாதான் நம்மளுக்கு சரியா இருக்கு, வளர்த்தோம்னா நம்மளுக்கு இந்த ஞானத்தை ஓட்டு அப்படின்னு அது தெளிவாக கொடுக்குறாங்க. அகஸ்தியன் தன் கணவன் மனைவியும் வசிஷ்டரும் அன்றே போல வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் பொன்றி அந்த பேரருள் பெற்று பேரொளி என்ற நிலையடைகிறாங்க. இதை நமக்கெல்லாம் தெரியப்படுத்துறதுக்கு நல்ல தெளிவாகவும் கதையை சொல்றாங்க.